அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. காஃபிர்களின் மறுமை நிலை எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, காஃபிர்களின் மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் காஃபிர்கள் என்றால் யார் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுவாக கடவுள் மறுப்பு கொள்கையில் இருப்பவர்களைத்தான் காஃபிர்கள் என்று சொல்லுவோம். இது உண்மை, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை கடவுளை நம்ப மறுப்பவர்களை காஃபிர்கள் என்று சொல்லுவது போன்று கடவுளை நம்பி அவனுக்கு இணை வைப்பவர்களும் காஃபிர்கள்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரானிலும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் மக்கத்து முஷ்ரிக்குகளை பற்றி பேசக்கூடிய பல இடங்களில் மக்கத்து காஃபீர்கள் என்ற வாசகத்தையும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் பயன்படுத்துகிறார்கள். எனவே காஃபீர்களுடைய நிலை மறுமையில் எப்படி இருக்குமோ அதே போன்று முஷ்ரிக்குகளுடைய நிலையும் இருக்கும் என்ற அடிப்படையை முதலில் விளங்கி கொண்டு அவர்களின் மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். திருக்குரானுடைய 2வது அத்தியாயத்தின் 161வது வசனத்தில் இது பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஏக இறைவனை மறுத்து மறுத்த நிலையிலேயே மரணித்தோர் மீது அல்லாஹுவின் சாபமும் வானவர்கள் மற்றும் அனைத்து நல்ல மனிதர்களின் சாபமும் உள்ளது என்று கூறுகிறான். மேலும் 33வது அத்தியாயத்தின் 64வது வசனத்திலும் 65வது வசனத்திலும் இது பற்றி பேசுகிறான். ஏக இறைவனை மறுப்போரை அல்லாஹ் சபித்து விட்டான், அவர்களுக்கு நரகத்தை தயாரித்துள்ளான், அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள், எந்த பொறுப்பாளனையோ உதவியாளனையோ காண மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பானவர்களே, இறைவனை நம்ப மறுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மறுமையில் அவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. எனவே இறை மறுப்பை விட்டும் இணை வைப்பை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதன் மூலமாகவே நம்முடைய மறுமை நிலையை நல்லதாக அமைத்துக் கொள்ள முடியும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.